மணச்சநல்லூர் அருகே நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் பணியில் இருந்து போக்குவரத்து காவலரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண் கைது. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை போக்குவரத்து ஒழுங்கு பிரிவில் காவலர் அரசு பணியில் இருந்தார். நம்பர் ஒன் டோல்கேட் பகுதியில் இருந்து நாமக்கல், சேலம், அரியலூர் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு வாகனங்கள் பிரித்து செல்கின்ற மிக முக்கியமான இடமாகும். இச்சாலையில் நாள் ஒன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. அந்த வகையில் நேற்று சேலத்தில் இருந்து டால்மியாபுரம் நோக்கி சென்ற லாரி மீது எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனத்தில் சமையல் எரிவாயு டெலிவரி செய்யும் ஒருவர் மோதி இருசக்கர வாகனம் ஓட்டிய நிலையில் தடுமாறி கீழே விழுந்தார். இதனை அடுத்து அப்பகுதியில் பணியில் இருந்த காவலர் அரசு அவர்களை மீட்டு போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த பாலக்கரை பகுதியைச் சேர்ந்த கிரிஜா என்கின்ற பெண் காவலரிடம் நான் ஒரு செய்தியாளர் எனவும் நான் ஒரு வழக்கறிஞர் எனவும் உங்களால் என்ன செய்ய முடியும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். காவலரை தகாத வார்த்தைகளில் கடுமையாக திட்டியுள்ளார். இச்சம்பவம் குறித்து காவலர் அரசு கொள்ளிடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்புகாரின் பெயரில் பணியில் இருந்த என்னை பணியாற்ற விடாமல் தடுத்ததாகவும் தகாத வார்த்தைகளில் திட்டியதாகவும் அருகில் இருந்த பூக்கடையில் நிழலுக்காக அமைக்கப்பட்டிருந்த குடையை எடுத்து என்னை தாக்க முற்பட்டதாகவும் மேலும் அந்த பெண் லாரி ஓட்டுநரை தாக்க முற்பட்டதாகவும் அதை தடுக்க சென்ற காவலரை உன்னை நான் காலி செய்யாமல் விடமாட்டேன் என மிரட்டியதாக புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் கொள்ளிடம் போலீசார் அப்பெண் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். கிரிஜா என்பவர் கடந்த ஆண்டு காந்தி மார்க்கெட் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சுகுமார் மீது பாலியல் தொந்தரவு கொடுத்தார் என திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து காந்தி மார்க்கெட் காவல் ஆய்வாளர் சுகுமார் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல்வேறு இடங்களில் சென்று நான் ஒரு பத்திரிகையாளர் எனவும் வழக்கறிஞர் எனவும் கூறி பல்வேறு இடங்களில் இப்பெண் பலருக்கு தொந்தரவு கொடுத்து வருவதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றது.
இவரு இங்க பாரு, இவரு எங்க தெரிஞ்ச நண்பர் இருக்கார். இங்க பாருங்க, அதான் பாருங்க, நீங்க முதல்ல பிடிச்சிக்கலாங்க.
பாருங்க, அவர் என்ன கொடுத்தாங்க?
நான் இங்க தாங்க பேசுறேன், இவர் நண்பர் தாங்க. வாங்க சார், வாங்க பாருங்க, கேனிக்கல ஏன் நீங்க வேற யாரை ஏன்னா வண்டியை விட மாட்டேங்கிறாங்க. போங்க போங்க வாங்க பாய். தண்ணி இருந்தா கொடுங்க.
கொள்ளிடம்
ஃப்ரீயா நம்பர் கேட்டீங்களா? கொஞ்சம் டிராஃபிக் கிளியர் பண்ணிக்கிறேன் பிரதர். கொஞ்சம் இப்போ வாங்க, அந்த லாரிலாம் திரும்புறப்ப அந்த தெரியாது, தெரியாது. நிறைய காரெல்லாம் நொடிக்கே டிராஃபிக்
இது மணிகண்டன் கொள்ளிடம் ஸ்பாட்லயே வாங்க. நாலு ரோட்ல வாங்க. ஆமா ஆமா. இருக்கா? ஓகே. எந்த கேஸ்னா நீங்க? எந்த கேஸ்? தமிழ்ல தானே கேக்குறேன், எந்த கேஸ்? நந்தா கேஸ். எங்க இருக்கு ஆபீஸ்? உங்க பேரு?
செல்லையும் வாங்கி வச்சாச்சு.
சார், என்னமோ நடக்கட்டும், எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை என்னவோ இருக்கட்டும். பப்ளிக் நியூசன்ஸ் ஆச்சுன்னா அது தப்பு இல்லைங்க சார். ஏன்னா அந்த கேஸ் வெடிச்சிருந்தா நீங்க இருப்பீங்களா இருக்கிறதுக்கு நாங்க இருக்கோமா? எவ்வளவு அசால்ட்டா சொல்றாரு பாத்தீங்களா? அவர்தான் இருக்காராம். இல்ல ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் நினைப்பு வந்து கேஸ் அடிச்சோடனே அப்படியே கவர்மெண்ட் ஆஃப் பண்ணிட்டீங்களே. அவர் எங்க
அந்த சிலிண்டர் இல்லைன்னா அவரு உள்ள சிக்கியிருப்பாரு வண்டிக்குள்ள.
நான் வர வர இங்கிட்டு தான் வந்து.
ரோடு கிளியர் தான் பண்ண பார்ப்போம். யாருக்கு பாருங்க எந்த ஒரு இது அடிபட்டாலும் முதல்ல ரோட்டை தான் கிளியர் பண்ணும். மற்ற இப்போ உங்களே ஒரு ஆம்புலன்ஸ் வரல, எப்படி வழி விடுவோம்?
வர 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 இங்கிட்டே வந்து.